ஒரு ஆள் எடுத்துக்கோங்களேன், அவர் ஒரு நாளைக்கு நிறைய நேரம் வேலை செய்கிறாரு, ஓடி ஓடி சம்பாதிக்கிறார். இங்கே அங்கே அந்த நாடு இந்த நாடு அப்படியே சுற்றி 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 மனைவியோட குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணல. ஒரு நாள் டைட் டக்குன்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, அல்லது கேன்சர் வந்துடுது. அப்போ தான் இந்த பணமெல்லாம் நமக்கு என்ன? இது வந்து யார் பண்ணாங்கன்னா, சமீபத்தில் நடந்த உதாரணம் அப்படின்னா, ஆப்பிள் ஐமேக் கண்டுபிடித்த அந்த ஸ்டீவ், அவருக்கு இந்த பிரச்சனை வந்தது. முதல்ல அவர் எவ்வளவோ பிரச்சனைகளை சமாளித்து மிகப்பெரிய ஒரு பில்லியனராக வந்தார் அமெரிக்காவில். ஒரு ஐம்பத்தி மூணு வயது அவருக்கு ஆகும்போது கேன்சர் அட்டாக் வந்து பெட்டில் படுத்திருக்கார். அப்போ மிக நீண்ட கடிதம் ஒன்று எழுதுகிறார். அது நிறைய வலைத்தளங்களில் சுற்றிக்கிட்டு இருந்தது. நான் வந்து மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சு ஏராளமாக பொருட்களை சேர்த்தேன். அவர் ஒய்ஃபையும் இடையில டைவர்ஸ் பண்ணிட்டார். இப்போது என் கூட யாருமே இல்லை. நான் சம்பாதித்த பணம் பேலன்ஸ் எல்லாம் பேங்க்கில் இருந்தாலும் என் கூட யாருமே இல்லை. ஐசியூவில் இந்த மிஷின்களோட சத்தம், இசிஜி மிஷினோட சவுண்டு, நர்சஸ்ஸு, அந்த மருந்துகளோட நெடி, இதோட எப்பயாவது உடனடி எந்த நேரமும் உயிர் போயிடலான்ற தயார் நிலையில் தான் நான் இருக்கிறேன். நான் கொஞ்சம் முன்னாலே உணர்ந்திருக்கணும், வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாக என் குழந்தைகளோட, மனைவியோட, மற்றவர்களோட செலவு பண்ணியிருக்கணும். பணம் இந்தளவுக்கு முக்கியமாக நம்ம அலைஞ்சு சம்பாதிச்சிருக்க வேண்டியதில்லை. இதை எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போக போகிறதில்ல அப்படின்னு ஒரு மிக உருக்கமான ஸ்டீவ் ஜாப் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார். அப்புறம் இறந்து போனார் கொஞ்ச நாளில். அப்போது சில பேருக்கு இந்த மாதிரி ஒரு கேன்சர், ஹார்ட் அட்டாக் வந்தால் தான் டக்குன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி பறந்து பறந்து செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் நிறுத்திட்டு, அப்புறம் வீடு, நம்ம மனைவி, குடும்பம், மற்றவர்களோட நண்பர்கள் தான் முக்கியம், நிறைய நேரம் அவங்களுக்காக செலவு பண்ணுவாங்க.
வாழ்க்கையில் பெரிய விழிப்புணர்வு அப்போ தான் அவங்களுக்கு வரும். அது வரைக்கும் நம்ம வாழ்க்கையை வந்து டேக் it for granted. வாழ்க்கை என்ன பெரிய விஷயம், ஏதோ நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு ஆயிரம் வருடம் வாழ போகிற மாதிரி எடுத்துக்கிட்டு இருப்போம். ஹார்ட் அட்டாக் வந்துடுது, அல்லது கேன்சர் வந்து இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தான் இருப்போம், ஆறு மாதம் தான் உயிரோடு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வாழ்க்கையை அவங்களை புரட்டி போட்டுரும். அப்போது வந்து கப்புள்ஸ் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவாங்க. ஒரு ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் மேன், இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேன் வந்து ஹார்ட் அட்டாக்கில் படுத்திருக்காரு. அது வரைக்கும் மனைவிக்கும் அவருக்கும் சின்ன சின்ன சண்டைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோபம், மனஸ்தாபங்கள். ஹார்ட் அட்டாக் வந்தோடனே இந்த மனஸ்தாபங்கள்லாம் பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. இவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காரு. மனைவி வந்து இவரை வந்து லீவ் போட்டு ஆர்வத்தோடு இவரை பார்த்துக்கிறாங்க, எல்லா பணிவிடைகளையும் செய்கிறாங்க. அதை பார்த்து இவருக்கு ஒரு ஆழமான காதல் திரும்ப வந்தது. இப்போ நமக்கும் ஓ நமக்கு கேன்சர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து தான் இதை புரிஞ்சிக்கணும்னு அவசியம் இல்லை. நாம் இப்பயே நம்மளை மாற்றிக்கலாம். அங்கேயும் இங்கேயும் ஓடி கீடி எந்த நேரமும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை பணம் சம்பாதிக்கிறதுக்கு. பல நேரங்களில் உயிர் போகிற நேரங்களில் நம்ம சம்பாதித்த பணத்தில் ஒரு பைசா கூட நம்ம கூட வராது. அட்லீஸ்ட் நம்ம உறவுகள் நம்ம பக்கத்தில் இருப்பாங்க சாகும்போது. அதனால் இந்த சில பேருக்கு வந்து கேன்சர், ஹார்ட் அட்டாக்லாம் வரும்போது நெருக்கமாயிடுவாங்க தம்பதிகள். சில நேரங்களில் பிரிஞ்சு போயிடலாம். அவங்களுக்குள்ள இடைவெளி ரொம்ப அதிகமாகலாம். பார்ட்னருக்கு கேன்சர், தனக்கு செக்ஸில் ஆர்வம் எதுவும் வாய்ப்பு இல்லை, ஃப்ரஸ்ட்ரேஷன், அப்படி பார்ட்னர் விலகி தனியாக போயிடலாம். அப்படிப்பட்ட கேசஸும் நிறைய இருக்குது. அவங்க நெருக்கமாக உணர்கிற கேசஸும் நிறைய இருக்குது. இன்டிமசி, அந்த நெருக்கம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை கொண்டு வரலாம். தழுவுறது, அன்பு காட்டுறது, இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கத்தை கொண்டு வரலாம். செக்ஸை விட இதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக அவங்களுக்கு தெரியலாம்.
சரி, இப்போது ஒரு நல்ல ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்? நிறைய தண்ணி குடிங்க, திரவம் குடிங்க, ஜூஸ் குடிங்க, எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணுங்கள், ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரமாவது நல்ல தூக்கம்.